Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், அஷ்டமி திதி இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல அறிமுகங்கள் மற்றும் திருப்பு முனைகள் உள்ள ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ உயரிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கின்ற ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். உண்மையிலே பன்னெண்டுல சனி இருந்தா கூட வீடு கொடுத்தவன் உச்சனாகி குருவின் பார்வையில சனி இருக்கிறனால பெரிய கெடுதல்கள் இப்போதெல்லாம் ஒன்றும் இருக்கவே இருக்காது. இப்போது இருக்காதுன்னா பின்னாடி எதனா வருமாங்க ஐயா? அப்படிலாம் இல்லைங்க. பெரிய அளவிற்கு கெடுதல்கள் எல்லாம் ஏற்கனவே மேஷராசிக்காரர்கள் அஷ்டம சனி என்கின்ற ஒரு பெரிய ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையில அனுபவிச்சிட்டீங்க. அதனால ஏழரை சனியிலலாம் பெரிய கஷ்டங்கள் வராதுங்க. ஆனா என்ன, கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்காக அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு அமைப்பு, மங்கள விஷயங்கள், வீட்டில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், அவங்களுக்கு நல்லது நடக்குது, இவங்களுக்கு நல்லது நடக்குது, ஏதாவது ஒண்ணுக்கு செலவு ஆகிக்கிட்டே தாங்க இருக்கு. கையில தான் சேர்த்து வைக்க முடியல. பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார் இல்லையா, விரயமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு பக்கம் ஏதோ ஒண்ணு நல்ல பொருள் சேர்க்கையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குன்ற மாதிரியாக செலவுகள் வந்தாலும் கூட மன திருப்திக்கான செலவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சுப பிரிவுகள் இருக்கும். கணவனோ மனைவியோ தூர இடங்களுக்கு போய் பொருள் சம்பாதிப்பதற்காக குடும்பத்தை விட்டு பிரிவது, நெருங்கிய உறவினர் தூர தேசங்களுக்கு போவது என்பது போன்ற சுப பிரிவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபச்சனி என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல உங்களுடைய ராஜயோகரான சனி பகவான் வலுத்து இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தாங்க இந்த பதினோராம் இடத்து சனி வரும். அப்போ ஒரு நிலையில ஒரு பெரிய தலைமுறையை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னே வச்சுக்கலாம். இன்றைக்கு இளைய தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்திற்குள்ள வாழ்க்கையை செட்டிலாக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியில பெரிய கஷ்டங்கள் இப்போதைக்கெல்லாம் இல்லவே இல்லைங்க. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தேன். இன்னைக்கு ஏதாவது சக்ஸஸ் கிடைக்குமானா இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு பிறகு அப்படியே நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, வந்து வேலையில சேர்த்துக்கங்கன்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு.
எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ அது அப்படியே மனப்பூர்வமாக நல்ல விதமாக நூறு சதவிகிதம் வெற்றியோடு நிறைவேறக்கூடிய அமைப்புன்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத இயல்பான ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சகோதரிகள் எல்லோருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல குருசனி போன்றவர்கள் நல்ல வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழிலில் ஏதாவது நல்ல மாற்றங்கள், வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் இடம் மாற்றம் அமையக்கூடிய அமைப்பு, அதாவது உள்ள தள்ளி இருக்கிறாங்க, கொஞ்சம் தெருமுனைக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டா இன்னும் கொஞ்சம் வியாபாரம் தொழில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும், அதற்கான ஒரு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நல்ல இடத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த இடம் அமையக்கூடிய அமைப்புகள், மேலிருந்து கீழ் என்கின்ற மாதிரியாக தொழிலுக்கான இடமாற்றங்கள், தொழிலுக்கான சில நல்ல ஐடியாக்கள் செயல்படுத்தி அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்களுக்கு போட்டிகள் ஒழியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். அதை விட முக்கியமாக தொழில் முனைவோருக்கு ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்திற்கு ஒரு கவலையே இல்லைன்ற மாதிரி ஒரு பத்து இருபது நாட்களுக்குள்ள நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆர்டர்கள் வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. விவசாய பெருமக்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு உணர்வு கண்டிப்பாக இருக்கும். பரவாயில்ல, இந்த வருஷம் கொஞ்சம் விவசாயம் கை கொடுக்கும் போல தெரியுதே, போன வருஷம் மாதிரி இருந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காதுன்ற மாதிரியாக ஜீவன அமைப்புகள்ல எந்த விதமான சங்கடங்களும் இல்லாத ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் தலையெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக, அதாவது பொதுவான ஒரு அமைப்பை எதுலையும் வந்து பகுத்துண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு இருக்கிறத கூட அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து சாப்பிட்டு மற்றவர்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்புகள்ல பெரிய முன்னே ஒரு முதல் ஆளா கண்டிப்பா கடகராசிக்காரங்க தான் இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. வருமானம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு புனித யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரொம்ப நாளா வந்து இந்த தெய்வத்தை வணங்கணும், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடணும், ரிஷிகேஷ் போகணும், கைலாஷ் யாத்திரா போகணும், வெங்க வெங்கடாஜலபதியை போயிட்டு ஒரு தடவை டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலான்ற மாதிரியான காலையில எழுந்திருத்ததிலிருந்தே பெரிய அளவுல கொஞ்சம் ஒரு ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். இளைய பருவத்தினர் இன்றைக்கு தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளில் ஈடுபாடு காட்டுவீங்க. அதாவது அந்த மன்றங்களில் போய் உறுப்பினர் ஆகிறது அல்லது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு சித்தர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் அதிகமாக இருந்தாலும் கூட நடைமுறை வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. சனி பகவான் சுபத்துவமா இருக்கிறார். எட்டாம் இடத்துல சனி இருந்தா அஷ்டம சனின்னுவாங்க, நீங்க நல்ல நாள்ன்றீங்க. எல்லாத்துக்கும் ஜோதிடத்துல கண்டிப்பாக விதி விலக்குகள் இருக்கின்றன. ஒரு கிரகம் கெடுதலை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்காது, அதே சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்காது. இன்றைக்கு அட்டமத்து சனிக்கு வேதை அமைப்பின் காரணமாக அட்டமத்து சனி சிம்மராசிக்காரர்களுக்கு செயல்படாமல் கெடுதல்களை தராமல் இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதுல உச்சகுருவின் பார்வை இருந்தா எதிர்பாராத நன்மைகளை வேற கொடுத்துருவார். எதிர்பாராத வழியில, வெளியில சொல்ல முடியாத வகையில ஒரு ஷேர் மார்க்கெட்ல இவ்வளவு லாபம் கிடைச்சது, ஒரு திடீர்னு ஒரு பண வரவு இப்படி வந்தது, ரொம்ப நாளா இவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், என் காசு தான் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, திடீர்னு என்னமோ இன்னைக்கு ஒரு வகையில இப்படி அப்படி கொடுத்துட்டார் என்கின்ற மாதிரியாக வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு எதிர்பாராத ஒரு தன லாபம், எதிர்பாராத ஒரு சந்திப்பு, முன்பு அறிமுகம் தொடர்பு விட்டு போன ஒரு கான்டாக்ட் கனெக்ஷன்ஸ் அப்படியே திரும்ப வரக்கூடிய அமைப்பு எல்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும், இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் டிசம்பர் மாதம் வரைக்குமே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல ஒரு நாளாக, ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கலத்திரஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்துல இன்றைக்கு குருசனி தொடர்பு ஏற்படக்கூடிய அற்புதமான நல்ல நாள். உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நாள். நட்புகள்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய சிந்தனைகளே இன்னைக்கு பெரிய அளவுல நல்லா இருக்கும். இந்த சேர்ந்து செய்யலாம்னு நினைப்பீங்க இல்லையா, ஒரு இந்த தொழிலை எப்படி பண்ணலாம், அல்லது இந்த வேலைக்கு சேர்ந்து போகலாம், அல்லது இருவர் வாழ்க்கையில இணைஞ்சு இதை பண்ணலாம், தொழிலில் இணைஞ்சு இதை பண்ணலாம்ன்ற மாதிரியான கூட்டு முயற்சிகள் சேர்ந்து பண்ணலாம்ன்ற எண்ணங்கள் வரக்கூடிய, அது சார்ந்த அமைப்புல சக்சஸ் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் ஏழாம் அதிபதி உச்சனாக இருப்பது என்பது இளைய பருவத்தினருக்கு ஒரு புதிய உறவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்குமே காதல் பண்ணி அந்த காதல் பண்ணி சக்சஸ் ஆகாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர்னு வேறு ஒரு காதல் மாதிரியாக வந்து அது திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நண்பர்களிடையே இன்னைக்கு ஒரு இணக்கமான உறவுகள் இருக்கும். ஏன்பா இப்படி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற மாதிரியாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கூடுதலாக ஒண்ணுன்னா ஒரு பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். எதிர்பாராத சந்திப்புகளின் மூலமாக லாபம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல குருன்ற ஒரு யோக நிலைமைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லுவேன். இப்ப வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல சங்கடங்கள் இல்லாம கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப ஒரு நிலையில வந்து ஒரு உயர்நிலை அமைப்புகளை அப்படியே மனசுக்குள்ள வளர்த்துக்கிறதன் மூலமாக நீங்களே உயர்நிலைக்கு போகக்கூடிய ஒரு ஆரம்ப அமைப்புகள் இப்போது இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலையிலலாம் ஒரு ஸ்திரமா இருக்கும். இது வரைக்கும் மாசாந்திர வருமானமே இவ்வளவு சரி, இவ்வளவு வரலங்க அவ்வளவு வரலங்க, என்னன்னே சரியா வரலங்க, ஒரு பத்து நாள் வருமானம் வருது, பத்தாவது நாள் அப்படியே படுத்துக்குது, அப் அண்ட் டவுனாக இருக்குது, ஒரு நிலையான ஸ்டாண்டர்டான வருமானம் இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே போதுமான அளவிற்கு மாதா மாதம் வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது உண்டுங்க. போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் மாணவர்கள் எல்லாருக்குமே இது வரைக்குமே பள்ளிகளில் கல்லூரிகளில் இருந்து வந்த ஒரு சாதகமற்ற நிலைமைகள், கொஞ்சம் ஒரு பய உணர்வு, இவ்வளோ மார்க் எடுக்க முடியுமா, இவ்வளோ மார்க் எடுக்க முடியுமா, இந்த ரேங்க் வந்துடலாமா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியுமா, செகண்ட் ரேங்க் எடுக்க முடியுமா, இந்த மாதிரியான குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைத்து உங்களால் முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல வலிமையான கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது எண்ணங்களுக்கு தடை தான். அதாவது நம்மளே நம்மளை பத்தி குறையா நினைச்சுக்கக்கூடிய ஒன்று தான். என்னால் இது முடியாதுங்க, அவர் தாங்க இதை செய்வார், நான் இதை செய்ய முடியாதுங்க, ஏற்கனவே நான் செஞ்சு பார்த்து ஃபெயிலியர் ஆகி போய் விட்டு போயிட்டேங்க, இந்த மாதிரியாக தன்னை பற்றி தானே கொஞ்சம் குறைவாக நினைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால வந்தாலும் கூட டக்குன்னு இன்னைக்கு மத்தியானத்திற்கு பிறகு ஒரு மூணு மணிக்கு பிறகுலாம் எனக்கு என்ன குறைச்சல் என்ற மாதிரியான ஒரு உயர்தர நம்பிக்கை உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல உச்சகுரு இருந்து ராசி ராசிநாதன் போன்ற அமைப்புகளை வலிமையாக பார்க்கிறார் இல்லையா? ஆரம்பத்துல கொஞ்சம் சுணக்கம் தாமதம் மாதிரியான அமைப்புகள் இந்த நாள் ஆரம்பித்தாலும் கூட அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் முடியும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவுல கண்டிப்பாக அமைஞ்சிருக்குது. எதற்கு பற்றியும் கவலைப்படாம எண்ணங்கள் ஒரு மாதிரியான லட்சியங்கள் அமைப்பை நோக்கி நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமையும். சிலருக்கு குழந்தைகளின் பேர்ல இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள்லாம் தீரக்கூடிய தன்மைகள் உண்டு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு லைஃப் செட்டில் ஆகிறது போன்ற சில விஷயங்களை இன்னும் ஒரு பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்கு எட்டாம் இடங்களில் ராசிநாதன் எட்டில் உச்சமாக இருந்து நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய நான்காம் அதிபதி உச்சனாக இருக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு சார்ந்த விஷயங்கள்ல இப்போது மிகப்பெரிய நன்மைகள் மாற்றங்கள் ஏற்படும். வீடை மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கேற்றாற் போல ஏற்பாடுகள் ஒரு இருபது நாட்களுக்குள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது உண்டு. வீடு கொடுத்தனக்காரங்க ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளோடு இருக்கிறேன், அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகளாகவே இருக்கிறது. சிலர் வந்து ஹவுஸ் ஓனர் என் மேல கேஸ் போட்டிருக்கிறார், அல்லது நான் சில விஷயங்கள்ல ஒரு மாதிரியான சட்ட நடவடிக்கைகளுக்காக போயிருக்கிறேன்ற மாதிரியாக வீடு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த குழப்பத்திலிருந்து தீர்வுகள் வர ஆரம்பிக்கின்ற முதல் நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படும். வட மாநிலங்களுக்கு போறது, வட மாவட்டங்களுக்கு போறது, அதன் மூலமாக இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நல்ல பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அம்மாவை பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே அம்மா கிட்ட இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை. வெகு தூரத்தில் வேற மாநிலத்துல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இருக்கின்ற இடங்கள்லேயே தொழில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு என தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழு மூன்றாம் இடங்கள் வெகு வலிமையாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். தொட்டது தொடங்கும், எல்லாமே நடக்கும், கற்பனைகள் எல்லாம் நிஜமாகும், கனவுகளை அப்படியே நனவாக்கி சாதிக்க முடியும் அப்படின்ட்டு எந்த வார்த்தையை வேணாலும் இன்னைக்கு அப்படியே மகர ராசிக்காரங்க போட்டுக்கோங்க. ஏழாம் இடத்திலிருந்து உச்சகுரு ராசியை பார்க்கிறார், ராசிநாதனை பார்க்கிறார். எல்லாவற்றையும் விட மேலாக மூன்றாம் இடம் இப்போது வலிமையாக இருக்கிறதுனால கடந்த காலத்துல எந்தெந்த விஷயத்தை முயற்சி பண்ணி தோத்து போனீங்களோ அந்தந்த விஷயம்லாம் பெரிய அளவுல அப்படியே முயற்சி கொஞ்சமா அப்படி கொஞ்சமா அப்படி ஒரு முயற்சி பண்ணாலே பெரிய அளவுல சக்சஸ்ன்ற மாதிரியாக மனசு காலையிலிருந்தே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையுங்க. என்னென்ன பிரச்சனையில இப்ப இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். தொழிலாளர் பெருமக்கள் எல்லாருக்குமே நிர்வாகத்தோடு ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு முட்டல் மோதல் முரண்பாடுகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, பணியாளர்களுக்கு மேலிடத்திலிருந்து வந்த அழுத்தங்கள் விலகக்கூடிய அமைப்பு என வேலை தொழில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஆறாம் இடங்கள்ல சனி குரு தொடர்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த நிம்மதி இல்லாத போக்கு இன்று முதல் அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக மாறுகிறது. குடும்பம் அமைய போகுது. இன்னாரத்தான் கல்யாணம் பண்ணணும், இன்னாரத்தான் இது பண்ணணும், இன்னார் கூட தான் சேர்ந்து இருக்கணும், இன்னார் தான் இந்த இடம்தான் இப்படிப்பட்ட சூழல் தான் எனக்கு அமையணும்னு அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. போன வருடம் அதுக்கு முந்தின வருடம் ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால காதல் ஒரு மாதிரியாக பிரேக்கப் ஆகி போய் கல்யாணமே வேணான்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. உலகத்துல இவர் ஒருத்தர் தான் பொண்ணு இல்லை, உலகத்துல இவர் ஒருத்தர் தான் ஆண் இல்லை, நமக்குன்னு பரம்பொருள் ஏதாவது ஒரு வாழ்க்கை துணையை நல்ல விதமாக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும், நாம் தான் தவறு பண்ணிட்டோன்ற மாதிரியான சில அடையாளங்கள் தெரியக்கூடிய வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு ப்ராமிஸ் பண்ணி அதை செஞ்சு கொடுக்க முடியாத நிலைமைகள் எல்லாம் மாறி இனிமே நீங்க சொன்னீங்கன்னா அதை அப்படியே நடக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக எல்லாம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஜென்மச்சனி இருந்தாலும் கூட உச்சகுருவின் பார்வையில ஒன்று அஞ்சு கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. மன அழுத்தங்கள் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு கலக்கம், என்ன நடக்குது ஏது நடக்குது, இவ்வளவு நாள் ஒழுங்காத்தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு இவர் வந்து வேற மாதிரி பேசுறாரு, இந்த இடத்துல வேற மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்ட்டு ஒரு இனம் புரியாத கலக்கம் தான் அந்த ஜென்மச்சனி நடக்கும்போது கண்டிப்பாக இருக்கும். இது இப்பொழுது பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில சில பாதிப்புகளை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை.
அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் சிலருக்கு சொந்த வாழ்க்கைகள் நல்லா இருக்காது, சிலருக்கு நட்பு அமைப்புகள், சிலருக்கு வேலை அமைப்புகள், சிலருக்கு பணம் சார்ந்த, சிலருக்கு மனம் உடல் கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மன அழுத்தம், சிலருக்கு கணவன் மனைவி இந்த மாதிரியான விஷயங்கள், காதலன் காதலி இந்த மாதிரியான உறவுகளெல்லாம் நம்மை ஏமாற்றுகிறதோ, நம்பியவர்களெல்லாம் நமக்கு துரோகம் செய்கிறார்களோ என்கின்ற மாதிரியான ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றங்கள் வரக்கூடிய, கவலைப்படாதீங்க, எதுவும் பெருசா போகாது, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும், சமாளிச்சுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ரெண்டு மூணு வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம அங்கே போறது இங்கே போறது, அந்த மருத்துவம் அந்த கோயில் இந்த கோயில்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கவலைப்படாதீங்க. அடுத்த வருஷம் தை மாதத்திலிருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய, அதற்கான அறிமுகங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா அந்த பத்து பொருத்த அமைப்புல ஒரு சில நட்சத்திரத்திற்கோ அல்லது ஒரு சில ராசிக்கோ பொருத்தமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்களே, ஏங்க ஐயா இது உண்மையா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். நான் தான் அந்த ராசி பலன் பகுதியில பத்து பொருத்தமே பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறதான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்றேனே. பத்து பொருத்தம் என்பது அந்த காலத்துல ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில, ஜாதகமே யாருக்கும் எழுதாத காலகட்டங்கள்ல ஏதோ ஒண்ணு இப்படிப்பா இப்படிப்பா அப்படிப்பா அப்படின்னு சொல்லலாம் என்கின்றதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதானே தவிர சர்வ நிச்சயமாக அந்த பொருத்தம் பார்ப்பதில் பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது என்பது தாங்க உண்மை. அப்ப அந்த பத்து பொருத்தத்திற்குள்ளேயே ஒரு உள்ள அர்த்தமாக சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. எந்த நட்சத்திரமா இருந்தா பொருத்தம் பார்க்க வேண்டாம், இந்த ராசியா இருந்தா பொருத்தம் பார்க்க வேண்டாம். உண்மையை சொல்ல போனா அந்த பத்து பொருத்தம் என்பது ஒரு தேவையற்ற ஒரு ஒரு மாதிரியான ஒரு விஷயம்தான். ஜாதக பொருத்தம்னு நான் அடிக்கடி சொல்லக்கூடிய இரண்டு ஜாதகங்களை வச்சு இணைச்சு பார்க்கும்போது தான் சில விஷயங்கள் தெரியுமே தவிர ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அதை பற்றிய கவலையே இல்லை. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, பொருத்தம் பார்ப்பவர்கள் நன்றாக இருக்கிறார்களா, பொருத்தம் பார்க்காதவர்கள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள் என்பது மாதிரியான சில அமைப்புகளை இந்த ஜாதகத்துல நம்பிக்கை இல்லாதவங்க கூட சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். அதாவது ஜோதிடம் என்பது யாருக்கு அருள வேண்டுமோ அவர்களுக்கு மட்டுமே அருளப்படக்கூடிய ஒரு கலையாகத்தான் இன்றைய வரைக்கும் இருக்குது. சில நட்சத்திரங்களுக்கு விதிவிலக்கு என்று சொல்லப்படக்கூடிய சில அமைப்புகள்ல அந்த நட்சத்திரத்திற்குள்ளேயும் அந்த பாத அமைப்புகள் இந்த பாதம் அந்த பாதம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே பத்து பொருத்தம் என்பது ஏதேனும் ஒரு விதத்துல ஒரு மாதிரியான பொதுவான அமைப்புகளாக, நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு பெண்ணின் நட்சத்திரத்தை வைத்தே, பெண்ணின் பிறந்த நட்சத்திரத்தை வைத்தே இந்த பத்து பொருத்தம் சொல்லப்படவில்லை.
ஒரு பெண்ணுடைய பெயருடைய முதல் எழுத்து நாம நட்சத்திர எழுத்து பொருத்தம் தான் இதுக்கு பேரு. நீங்க எல்லா பஞ்சாங்கங்கள்லையும் பாருங்க, தெள்ள தெளிவா அதை போட்டிருப்பாங்க. ஒரு பெண்ணிற்கு ஜாதகம் எழுதாத காலகட்டத்துல ஏதோ ஒன்று இருப்பதற்காக, ஏதோ ஒன்று சொல்வதற்காக, ஒரு மனச திருப்திக்காக எழுதப்பட்ட சொல்லப்பட்டது தான் இந்த பத்து பொருத்த அமைப்புகள். அது உண்மையிலேயே அந்த பெண்ணு பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அது கிடையாது. ஆகவே எந்த விதத்திலும் பத்து பொருத்தம் என்பதை இங்கே கொண்டே வர வேண்டாம். ஆனா சில நட்சத்திரங்களுக்கு சில ராசிகளுக்கு அப்படின்னு சொன்னா ஜாதக பொருத்த அமைப்புல ஏக ராசி ஏக நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஒரே ராசியாக இருந்தா ஒத்த கருத்து கண்டிப்பாக இருக்கும். ஒத்த கருத்து இருந்தா கணவன் மனைவி பிரியாம இருந்துருவோம் இல்லையா? எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் இங்கே சண்டை போடாத கணவன் மனைவி இல்லவே இல்லை. சண்டை போட்டால்தான் அந்த வாழ்க்கை கொஞ்சம் சுவையாக இருக்கும். காலையில சண்டை போட்டாலும் மத்தியானத்துக்கு மேல ஐயோ அந்த மனுஷன் பட்னியா போயிருப்பாரே, சாப்பிட்டாரோ இல்லையோன்னு பரிதவிக்கிறது தான் மனைவியோட ஒரு அமைப்பு. கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்துட்டாலும் நம்ம இல்லாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்காலோ என்ன தெரியலையே, ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம்னு பரிதவிக்கிறது தான் ஆணோட மனசாக இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமசப்தம ராசியாக இருப்பார்கள் அல்லது ஏகராசியாக இருப்பார்கள். குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை அந்த நட்சத்திரத்தை மட்டும் வைத்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. அது வந்து ஒட்டுமொத்த ஜாதக அமைப்பை நிச்சயமாக பொறுத்தது. ஆகவே எல்லா சூழ்நிலைகள்லையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு ஒருவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, இவருக்கு இந்த குழந்தை பாக்கியம், இவருக்கு இந்த தாம்பத்திய சுக அமைப்பு, இருவருடைய லக்னங்கள் இப்படி இருக்கின்றன, இவருடைய எண்ணங்கள் இப்படி இருக்கிறது, இவருடைய எண்ணங்கள் ஒத்து போகிறதா இல்லையா. ஒருவர் வந்து ஏமாத்துற குணம் உள்ளவராக இருந்தால் ஒருத்தர் ஏமாறுற குணம் உள்ளவராக இருந்தால் அதை ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கவே முடியாது. இருவரும் ஒத்த குணம். இதைத்தான் நான் சுபத்துவ பாபத்துவம்னுவேன். லக்னம் ரெண்டு பேருக்கும் பாபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக பொருந்தும். லக்னம் ரெண்டு பேருக்கும் சுபத்துவமாக இருந்தால் நிச்சயமாக ஜாம் ஜாம்னு வாழ்வாங்க. ஒருவர் ஏமாற்றுபவராக இருந்து ஒருவர் எப்போதும் ஏமாந்து கொண்டிருப்பவராக இருந்தாரேனால் அது வந்து நிச்சயமாக பொருத்தமில்லாத ஒரு ஜாதகமாகத்தான் போகும். ஆகவே இந்த நட்சத்திர பொருத்தம் ராசி பொருத்தம் என்பது உண்மையில் கிடையவே கிடையாது. அது பொதுவான ஒன்று. அதையும் தாண்டி ஜாதகங்களை வைத்து இணைத்து பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் புடிபடும் என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.